உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இதுவரை நான்கு கட்ட தேர்தல்களாக முன்னூற்றி எண்பது தொகுதிகளுக்கு தேர்தல் முடிஞ்சிருக்கு. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கார். திரு நரேந்திர மூன்றாவது முறை பிரதமராக பெரும்பான்மை கிடைத்து விட்டது. இனிமே வர்ற தொகுதிகள் போனஸ், என்ன பஃபர், அதாவது நாட்டு மக்களோட மூடு அதுதான். நீங்கள் வயநாட்டில் தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரே சமயத்தில் தேர்தல் நடக்குது, ரெண்டு தொகுதி தலைவர்கள் நிற்கிறாங்க, இயல்பு தான். இப்போ இவர் கூட ஒரிசா முதலமைச்சர், அங்கே சட்டமன்ற தேர்தல் நடக்குது, அவர் ரெண்டு தொகுதியில் நிற்கிறார். ஆனால் இங்கே வயநாடு முடிஞ்சிருச்சு. தோத்து போவாருங்கிறது உறுதி இல்லைன்னா இவர் ஏன் ரைபரேலியில் நிற்கணும்? ஏன்னா ரைபரேலியில் நின்னா ரெண்டுலேயும் ஜெயிச்சா ஒன்று ரிசைன் பண்ணணும், மக்களோட பணம் கிரிமினல் வேஸ்ட். அதனால வயநாட்டில் தோத்து போவார் அப்படிங்கிறது அவருக்கு உறுதியாக தெரிந்ததுனால தான் ரைபரேலியில் நிற்கிறார். ஏற்கனவே பல கருத்து கணிப்புகள் உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபிக்கு எழுபத்தி ஏழு நிச்சயம் எண்பதுக்கு அப்படின்னு எல்லா கருத்து கணிப்பும் யூனிஃபார்மாக வந்திருக்கு. அதுக்கு அடிப்படையும் இருக்கு. காரணம், செல்வி மாயாவதி அவர்களுக்கு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பத்து பன்னெண்டு சதவீதம் ஓட்டு இருக்கு. போன தேர்தலில் காங்கிரஸ், சமாஜ்வாதி பார்ட்டி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி மூணு சேர்ந்து நின்னே பிஜேபி அறுபத்தி நாலு சீட்டு ஜெயிச்சு. ஆக இந்த முறை அந்த பத்து சதவீதம் ஓட்டு எதிர்த்து நிற்கிறதுனால அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். அதுலேயும் இப்போ யூபியில் மக்கள் என்ன கேட்குறாங்க, அது என்ன முலாயம் சிங் குடும்பத்தை சேர்ந்தவங்களே அஞ்சு பேர் நிற்பாங்களா? அதாவது இது குடும்ப கட்சி. ஆனால் அந்த குடும்பம், நான் இப்போ நேற்று வரும்பொழுது பார்த்தேன், நம்ம ஊர் தொகுதி விளம்பரங்கள் பூரா ஸ்டாலின், கனிமொழி, உதயநிதி, அந்த குடும்பத்துக்கு கீழே சின்னதாக அந்த குடும்ப சேவகர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு போட்டிருக்கு. ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு சேவை செய்கிற ஒரு சர்வீஸ் சொசைட்டி திமுக, அந்த கட்சி அப்படிதான் இருக்கு. ஆகவே பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய பெரும்பான்மை வெற்றி பெற்றார். இப்போ தமிழகத்தில் ஒரு யூடியூபரை கைது பண்ணியிருக்காங்க. என்னை பற்றியும் தப்பாக பேசினவன் தான். என்ன அவர் வந்து சவுக்கு சங்கருக்கு யாருமே நேர்மையாளர் கிடையாது, யாருமே மரியாதைக்குள்ளவர் கிடையாது அப்படிங்கிறது தான் அவரோட ஆட்டிடியூடு. அதனால கைது பண்ண வரைக்கும் நம்ம ஆட்சேபிக்கலை. ஆனால் அதுக்காக கையை ஒடிக்கணும்னா என்ன, முதல் கைது பண்ணும்பொழுதே கஞ்சா வச்சு கைது பண்ணுறது, அதுக்கப்புறம் கையை ஒடிச்சு பிளாஸ்டர் போடுறது. நேற்று கோர்ட்டுலேயே நிரூபணம் ஆயிருக்கு, அவருக்கு விரல்லையும் மணிக்கட்டுலையும் ஃப்ராக்சர் இருக்குது அப்படின்னு. ஆக இதெல்லாம் காவல்துறையினுடைய ஒரு மோசமான நடவடிக்கை. அதுலேயும் இந்த அரசாங்கம் எவ்வளோ மோசமாக நினைக்குதுன்னு பார்த்தா, அவர் கொண்டு வர வண்டியில எல்லாமே பெண் காவலர்கள். என்ன அதாவது இவங்க திட்டம் போட்டு எப்படியாவது ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காரு, கேஸ் போட்டது ரைட், சட்டப்படி தண்டிக்க வேண்டியது அவசியம்தான். ஆனால் இந்த மாதிரி இன்னைக்கு அமைச்சராக இருக்கிற தாமோ அன்பரசன், ஆலந்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், மாண்பு பிரதமர் என்னவெல்லாம் பேசுறாரு, துண்டு துண்டா வெட்டுவார், இவ்வளவு மோசமான. அவர் ஏன் கைது பண்ணலை? அவருக்கு ஏன் சவுக்கு சங்கருக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கல? நம்ம அனிதா ராதாகிருஷ்ணனுக்கே பண்ணணும். என்ன கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறார் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆகவே அந்த மாதிரியே இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு மிகப்பெரிய பாசிச சக்தி. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை இப்ப எங்க வேட்பாளர் மரியாதைக்குரிய ராதிகா அவர்களை என்ன கேவலமா பேசியிருக்கான் அந்த கிருஷ்ணமூர்த்திய, திமுகவை சேர்ந்த பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. ஆக இந்த மாதிரியாக அந்த கட்சியை எதிரணியில் இருக்கிற எல்லாரையும் இழிவா பேசுற ஒரு பழக்கம் நம்ம அந்த காலத்துலேருந்து தீப்பொறி ஆரம்பம் வெற்றி கொண்டா அதெல்லாம் பார்த்து தானே வந்திருக்கோம். அதான் டிஎம்கேயோட ஐடென்டிட்டியே. ஆகவே தமிழக முதலமைச்சர் இந்த மாதிரியா தங்கீழ இருக்கிற காவல்துறையை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். அதோட மட்டும் இல்லாமல் வந்து அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் செய்திருக்கின்ற தவறுகளுக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது, இன்னைக்கு முதலமைச்சர் போலீஸுக்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்கிறதா பேப்பரில் பார்த்தேன். அதாவது போதைப் பொருளை தடுக்கிறது எப்படின்னு போலீஸுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்கன்னு. என்ன ட்ரைனிங் கொடுப்பீங்க? அதை பிடிச்சா வெளியில் சொல்லிவிடாதுன்னு வேணால் ட்ரைனிங் கொடுக்கலாம். வேறு என்ன ட்ரைனிங் உங்களுக்கு? உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தவன் தானே ரெண்டாயிரம் கோடிக்கு கடத்தினது ஜாஃபர் சாதிக். அவர் ஜாஃபர் சாதிக்கு சொன்னதா Narcotic control board vice president என்ன சொல்லியிருக்காரு, அந்த மங்கைங்கிற சினிமாவுக்கு நூறு சதவீதம் ஃபைனான்ஸ் பண்ணுறது ட்ரக் மணியை ஜாஃபர் சாதிக். அப்போ என்ன பண்ணியிருந்தாரு கருணா ஸ்டாலின் அவர்கள்? நானும் இப்போ என்ன சொல்கிறேன், அந்த மங்கை படத்தை எடுத்த ப்ரொடியூசரு, டைரக்டர் அவங்கெல்லாம் முதல் கைது பண்ணுங்க. ஏன்னா அவர் சொல்றார், drug money was used in production of Mangai. ஆக தமிழ்நாட்டில் ஒரு காட்டு தர்பார் நடந்து கொண்டு இருக்கு. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப மோசமான நிலை. நீங்கள் பார்த்தா நேற்று வரும்பொழுது எனக்கு ஒரு பயம், கவர்மெண்ட் பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணி எல்லாம் போகாதப்பா அப்படின்னு நான் டிரைவர்கிட்ட சொன்னேன். ஏன்னா டயர் கழண்டு நம்ம வண்டியில் அடிச்சிருச்சுன்னா அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் டிரான்ஸ்போர்ட்டு துறையே தேனியில் மக்கள் பஸ்ஸுக்குள்ளே கொடை பிடிச்சிட்டு இருக்காங்க மழைக்கு. வந்து மாயவரத்துக்கிட்ட டயர் கழண்டு போகுது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கு முந்நூறுக்கு மேற்பட்டு டிப்போ இருக்கு. அதோட ஆஸ்ட்பைசா கொட்டையை கூட அடமானம் வச்சிருக்காங்க. மூவாயிரம் கோடிக்கு மேல் இந்த முந்நூறு பணிமனைகள் அடமானத்தில் வச்சிருக்காங்க. ஆகவே தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை மிக மோசமாக இருக்கு. கூடிய விரைவில் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட முடியாதுங்கிற அறிவுக்கு வந்தால் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அந்த அளவுக்கு மோசமான நிலையில தமிழக நிர்வாகமானது இருந்து கொண்டிருக்கு. இதை தெரிவிச்சு
சிஏஏல நேற்று வந்து ஒரு முந்நூறு பேருக்கு வந்து குடியுரிமை சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி.
C C A A is central act. C A A என்ன? அதாவது அங்கே உடனே சொல்கிறாங்க ஏன் சிலோனை சேர்க்கலன்னா, அது சிலோன்னா அது தனி சட்டம் இல்லை. ஏன்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூணு நாடும் இந்த மூணு நாட்டிலேருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டவர்கள், ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன். அதனால இங்கே இந்த நாட்டுக்கு வந்தவர்கள் ஐம்பது வருஷமா இருக்காங்க, அறுபது வருஷமா இருக்காங்க. அங்கிருந்து அடித்து விரட்டப்பட்ட மதம் மாற்ற நிர்பந்தம் பண்ணி மதம் மாற மாட்டேன்னு சொன்னவங்க இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜெயினர்கள், இந்த மதங்களை சேர்ந்தவர்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். யாருக்காவது குடியுரிமை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க உடனே கேள்வி, இதுல என்ன மதம் பார்க்குற, இதுல ஏன் முஸ்லீம்கள் சேர்க்கல? எப்படி அவன் தானே வந்து மதம் மாற சொல்லி நிர்பந்தம் பண்ணி இவங்க அங்கேருந்து வந்திருக்காங்க. ஆக குற்றவாளி முஸ்லீம்கள் அங்க நம்ம பாகிஸ்தான் வந்தவங்களுக்கு தான் கொடுக்குறோம், இங்க இருக்கிறவங்களை பத்தி நாம பேசல. அப்போ அங்கிருந்து வந்தவர்கள்னு சொன்னா இவங்க தானே ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன்னால வெளியேறியவர்கள், அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கு. இந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கேரளா முதலமைச்சருக்கெல்லாம் கொஞ்சம் அரசியல் சட்ட அறிவு அவங்க வளர்த்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். It is a central act. இப்போ நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, முந்நூறு பேருக்கு கொடுத்ததோட எல்லாரும் ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்றாங்க, மத்திய அரசாங்கம் ஆன்லைன்ல கொடுத்துருது. இந்த முதலமைச்சர்லாம் எப்படி தடுப்பார்? அரசியல் சட்ட ஞானம் அறிவு துளி கூட இல்லாதவர்கள் முதலமைச்சர்களா இருக்காங்கிறதுனால தான் ஸ்டாலினோ பினராயி விஜயனோ பேசுறாங்க. They have no locus standi, அவங்களால தடுக்கவும் முடியாது. ஆன்லைன்ல அப்ளை பண்றாரு ஒருத்தர், நான் பாகிஸ்தான்லேருந்து வந்து பத்து வருஷம் ஆச்சு, பங்களாதேஷ்லேருந்து வந்து பத்து வருஷம் ஆச்சு, எனக்கு குடியுரிமை வேணும். மத்திய சர்க்கார் உடனடியாக குடியுரிமை ஆன்லைன்லேயே கொடுக்கும், நீ எப்படி தடுப்ப? ஆகவே இவர்கள் அரசியல் சட்ட அறிவில்லாத ஒரு நபர்கள் முதலமைச்சராகவும் ஆயிட்டாங்க. அது நம்ம துரதிருஷ்டம், அவ்வளவுதான்.
வட இந்தியர்களை வந்து தென்னிந்தியாவில் வந்து இழிவுபடுத்துகிறதா பிரதமர் மோடி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
இது
வட இந்தியர்களை தென்னிந்தியாவில் வந்து இழிவுபடுத்துகிறதா பிரதமர் மோடி சொல்லியிருக்கு இப்போ ரீசெண்டாக கூட சொல்லியிருக்கிறாரு.
எப்ப சொல்லியிருக்காரு? அந்த மாதிரி எதுவும் நான் படிக்கல தான், உங்க கற்பனைக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன்
இல்லை சார், பேப்பரில் கூட வந்திருக்கு சார்.
பத்தாண்டுகளில் வந்து பிரதமர் மோடி வந்து காரில் பயணம் பண்ணுறாரு, மக்களை சந்திக்கவே இல்லை, மனதின் குரல் நிகழ்ச்சியில் மட்டும்தான் பேசுகிறாருன்னு
வீணாக்கிட்டோம்.
அப்படின்னு யார் பேசுறது?
சொல்லி பிரியங்கா காந்தி காங்கிரஸ் பொதுச் செயலாளர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஆஹ் இவங்க இவங்க எத்தனை தரமா வந்து கட்சியினுடைய அகில இந்திய செயற்குழு பொதுக்குழு நடத்தியிருக்காங்க இந்த பத்து வருஷத்துல? உங்க கட்சிக்காரங்களை பார்த்துருக்கீங்களா? காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டம் ஏஐசிசி மீட்டிங் நடந்தே வருஷங்களாச்சு. ஆகவே மக்களை ஒரு நாளும் பார்க்கறது இல்லை. மோடிஜி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லட்டும். அமேதி தொகுதியில தோத்ததுக்கு அப்புறம் இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு முறையாவது ராகுல் காந்தி அமேதிக்கு போனாரா? மோடி எத்தனை வருஷம் எத்தனை தமிழ்நாட்டுக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் இந்த மூணு வருஷத்துல ஆறு தடவைக்கு ஏழு தடவைக்கு வந்துட்டாரு. எதுக்கு? தேர்தலுக்கு இல்லை, திட்டங்கள் துவங்கி இருக்கேன். இது மார்ச் பதினாறுக்கு அப்புறம் தான் எலெக்ஷன் அறிவிச்சாங்க.
கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த ஆண்டு தான் வந்திருக்காங்கிறத ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க.
என்னங்க வெறும் மூணு வருஷமா வந்து எத்தனை திட்டங்கள் துவங்கி வச்சிருக்காரு. இந்த ஆள் அவர் பேசுறது புரியுதோ புரியலையோ கைதட்டி இருக்காரு, எங்கிட்ட படம் இருக்கே.
அதுதான் சார், பத்தாண்டு கால ஆட்சியில வந்து தமிழகத்திற்கு தொடர்ந்து தொடர்ச்சியாக வர்றது தேர்தலை முன்னிட்டு தான் வராங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கொஞ்சம்
ஏங்க தமிழகத்துக்கு நீங்க எப்ப தேர்தல்? தூத்துக்குடிக்கு வந்து விமான ஏவுதளை கணம் இனாகுரேட் பண்ணாரு. தமிழ்நாட்டுக்கான பிரத்யேக திட்டமா இல்லையா?
அன்னைக்கு நீங்க திமுக என்ன பண்ணீங்க? முழுசா அறிவே இல்லாம சீன நாட்டு கூடிய விளம்பரத்தில் போடுவீங்க. அடிப்படை அறிவு இருக்கா திமுக? அதுவும் இந்த எம்பி அவர்களுக்கு. சரி, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நீங்க எல்லாம் பலூன் விட்டீங்கல்ல, நீங்க என்ன மீடியா எனக்கு தெரியாது. நீங்க ஒரு காலம் அந்த ஆர்எஸ்பி மீடியாவா இருந்தாலும் இருக்கும். வந்து அந்த ஆர்எஸ்பி மீடியான்னா தெரியுமா? ஆர்எஸ் பாரதி மீடியா. உங்களெல்லாம் பம்பாயில இதுல ஏதோ ஒரு இடத்துல இருந்து வந்தீங்கன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி பதினெட்டுல பலூன் விட்டாங்க கோபேக் மோடின்னு. அப்ப என்ன எலெக்ஷனுக்கு வந்தாரா? பதினெட்டுல தேர்தலா? எதுக்கு வந்தார்? சரி, நான் சொல்ற வரை சும்மா இருக்கும். என்ன வந்து டிஃபென்ஸ் காரிடியர், இது பாதுகாப்பு வழித்தடம், அதுல ஒரு லட்சம் தமிழனுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இனாகுரேட் பண்ண வராரு பிரதமர். கோபேக்னு சொல்லுங்க. தமிழக மக்களின் நலன் மீது அக்கறை இல்லாத ஸ்டாலின் பள்ளிக்கூட குழந்தைகளை மாதிரியா பலூன் விடுறீங்க கோபேக் மோடின்னு. வெக்கமா இல்லை? தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க ஒருத்தர் வராருன்னா உங்களால பொக்கே வாங்க வேணாம். நீங்க ஒத்த ரோஜாப்பு வாங்கிட்டு போய் பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டுருக்கணும். தமிழக மக்கள் நலன் அக்கறை இல்லாத ஒரு தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறதுனால அதை எதிர்த்தீங்க. அங்க வந்து உற்பத்தி செய்த இது டேங்க், அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிப்ரவரி மாசம், அப்பவும் தேர்தல் கிடையாது, அதுக்காகவே வந்தார். எதுக்கு? அந்த பாதுகாப்பு வழித்தடத்துல டிஃபென்ஸ் காரிடர்ல உற்பத்தி செய்த டேங்கை ராணுவத்திட்ட ஒப்படைக்க வந்தார் பிரதமர். எத்தனை தடவை வந்திருக்கார்? இப்பதான் வந்து பொய் சொல்லலாமா? அதாவது ஒத்த ரூபாயாவது கொடுத்தாரான்னு கேட்கிறாரு. உங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்க எப்ப தேவை வருதோ அப்போ ஒரு ரூபா கொடுக்கும். எத்தனை லட்ச கோடிகள், பத்து லட்சத்து அறுபதாயிரம் கோடிகள் இந்த பத்து வருஷத்துல வந்து. நீங்க பத்து வருஷம் சென்டர்ல இருந்தீங்கல்ல காங்கிரஸோட யூபிஏ சர்க்கார், அந்த பத்து வருஷத்துல வந்தது மூணு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி. நாங்க கொடுத்திருக்க தமிழ்நாட்டுக்கு பத்து லட்சத்து அறுபதாயிரம் கோடி. அதோட மட்டும் இல்ல, காங்கிரஸ் அதாவது ஸ்டாலின் மாதிரியா தினப்புழுகர் வேற யாரும் கிடையாது. காரணம் என்னன்னா, இவங்க யூபிஏ சர்க்கார்ல இருக்கச்ச ரெண்டாயிரத்தி நாலுல டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ, பொருளாதாரம் படிக்கணும். சும்மா காலேஜுக்கே சரியா போகாம மட்டம் போட்டவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து பொருளாதாரம் பேசுறாங்க, நிர்மலாஜி கிட்ட பேசுறாங்கன்னா தப்பு. மன்னிப்பு கேட்டுறது நல்லதுங்கிறேன் நான். ஏன்னா இவங்க வந்து நீங்க ஆட்சிக்கு வந்தப்ப முப்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ. அதை நீங்க எவ்வளவா ஏத்துனீங்க? முப்பத்தி ரெண்டு, ஒன்னரை சதவீதம். ஆனா அதுவே ரெண்டாயிரத்தி பதினாலு மோடிஜி பிரதமர் ஆனதும் எவ்வளவுக்கு ஏற்றி இருக்கோம்? நாற்பத்தி ரெண்டு. சரி, உங்களுக்கு கணக்கு நீங்க கேட்கறதுனால உங்களுக்கு சொல்றேன் நான். ஸ்டாலினுக்கு என்ன சொன்னாலும் புரியாது, அதனால அது வேண்டாம். வந்து இதுல ஜிஎஸ்டி வருது. ரெண்டு பிரிவு இருக்கா? State G S T, central G S T. அப்போ ஸ்டேட் ஜிஎஸ்டி நூறு சதவீதம் உங்களுக்கு தனியா வருது. நாங்க கொடுக்குற நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் கூட சென்டருக்கு வர்ற ரெவன்யூல நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் கொடுத்துட்றோம். மீதி என்ன ஆகுது? ரயில்வே ஸ்டேஷனுக்கான வேலைகள் நடக்குது, புது ரயில் வழித்தடத்துக்கு வேலை நடக்குது, இராணுவத்துக்கு இது கொடுக்கணும், ஹைவேஸ், இந்த north west corridor, east east west corridor, north south corridor, தங்க நாற்கர சாலை, இதெல்லாம் யாரு தோப்பனார் போட்ட சாலைகள்? ஏன்னா உதயநிதிக்கு புரியணும்னா யார் அப்பம் போட்டு காசுன்னு கேட்கணும். கேட்கல. ஏன்னா எங்க நிதி மந்திரி சொல்லியிருக்காங்க, இந்த அப்பம் போட்டு காசு ஆத்தா விட்டு காசுன்னு எல்லாம் கேட்காதீங்க, அதனால கேட்கல. அதனால தயாநிதி மாறன் பார்லிமெண்ட்ல கேட்ட மாதிரி கேட்கலாம் இல்லையா? யார் நிதியமைச்சர் தோப்பனார் விட்டு காசுன்னு கேட்டார். நான் கேட்கிறேன், இது முதலமைச்சரோட தோப்பனார் விட்டு காசு, இதில் யா எதை வச்சு போடுறது? அதனால பொருளாதாரம் தெரியாதவர்கள், அதாவது நிதி ஒதுக்குறதுல ஒரு மாநிலத்துக்கு கூட கூடுதல் குறைச்சல் மத்திய அரசு செய்ய முடியாது. இதுல ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன கொடுத்துருக்கோ அதை அப்படியே கொடுக்கணும். அப்போ ஃபைனான்ஸ் கமிஷன் எப்போ முடிவெடுக்குது, எப்படி முடிவெடுக்குது? எல்லா மாநிலத்தினுடைய பிரதிநிதிகளையும் கூப்பிட்டு வச்சு பேசித்தான் முடிவு போறாங்க. இன்னைக்கு ஜிஎஸ்டியை அனாவசியமா யாரும் பேசக்கூடாது. பொருளாதார அறிவெளிகள் தான் ஜிஎஸ்டியை பத்தி தப்பு பேசுவாங்க. காரணம், ஆயிரத்தி நானூத்தி சொச்சம் லைன் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் ஒன்றுக்கு கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவு பண்ணலை. ஜிஎஸ்டி கவுன்சில் ரேட்டு அஞ்சு பர்சன்ட் எதுக்கு, பன்னெண்டு பர்சன்ட் எதுக்கு, பதினெட்டு பர்சன்ட் எதுக்கு, இருபத்தெட்டு பர்சன்ட் எதுக்கு முடிவு பண்ணது யாரு? G S T council. அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் டிஎம்கே பிரதிநிதி இருக்காரா இல்லையா? காங்கிரஸ் பிரதிநிதி இருக்காரா இல்லையா? கம்யூனிஸ்ட் பிரதிநிதி இருக்காரா இல்லையா? நீங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணதானே, நாங்க எதுவும் பண்ணலையே. ஆகவே பொருளாதார அறிவொளித்தனமாக ஒரு முதலமைச்சர் தினந்தோறும் பேசிக்கிட்டு இருக்கிறது வருந்தத்தக்கது. அவ்வளவுதான் நான் சொல்லலாம். ஏன்னா அந்த இவருக்கு புத்தி கொடுக்க சொல்லி நான் ஆண்டவன்ட்ட திருச்செந்தூர் முருகன்ட்ட எங்க முதலமைச்சருக்கு பொருளாதார புத்தி கொடு அப்படின்னு கேட்கலாம். நன்றி.
மழைக்காலத்துக்கு தமிழக அரசு போதுமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ கோடை மழை தொடர்ந்துட்டு இருக்கு, பல்வேறு பகுதியிலும் கடுமையான மழை இருந்துட்டு இருக்கு. தமிழக அரசு நடவடிக்கை எப்படி இருக்குது?
இப்ப பெஞ்சிருக்கிற மழை வரவேற்கிறேன் நான். ஏன்னா அவ்வளவு கடுமையா நூறு சதத்தை தாண்டி இன்னும் பத்து பன்னிரெண்டு மாவட்டங்கள் வந்து மக்கள் ரொம்ப வெப்பத்தால் அவதிப்பட்டாங்க. இது வந்து வெல்கமிங் ஷோவர்ஸ். ஆனால் நீங்கள் ஏற்கனவே அதுக்கு தான் சொன்னேன்னா, ஏற்கனவே சென்னை வடிகால் சிஸ்டத்துக்காக மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அஞ்சாயிரம் கோடி கொடுத்தது.
சென்ட்ரல் கொடுத்தது. அந்த அஞ்சாயிரம் கோடியில் முதல்ல முழுசா செலவு பண்ணிட்டோம்னாரு நேரு. அதுக்கப்புறம் சொன்னார் ஃபார்ட்டி பர்சன்ட். இங்க சிக்ஸ்டி பர்சன்ட் கமிஷன் அடிக்கிற சர்க்கார் தான். எங்களுக்கு முழு கணக்கு கொடுங்க. பணம் கொடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் முழு கணக்கு கொடுக்கும், கொடுக்கல. அதே மாதிரியா nine hundred and fifty crores பேரிடர் மேலாண்மை நிதியை வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்டோம், எப்போ வந்தாலும் பயன்படுத்திக்கங்கன்னு. அதனால இதெல்லாம் பண்ணியிருக்கும் பொழுது இருபத்தி ஒன்பது நயா பைசா அரசாங்கம்னு ஒரு அறிவிலி சொல்றது, என்ன வந்து ஒத்த ரூபா கூட கொடுக்கலன்னு ஒருத்தர் சொல்றது, இதெல்லாம் மக்களை ஏமாத்த நினைக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும், என் வீட்டு வாசலோட போற ரோடு மோடி போட்டு மாசம் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா விவசாயிக்கு மோடி கொடுக்குறாரு. இதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கேஸ் கனெக்ஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, கழிவறை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அப்புறம் குடும்பத்துக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் அஞ்சு லட்சம் ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட். இது பூரா மக்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கு. அது இந்த தேர்தலில் வெளிப்படும். நன்றி.
காவேரி ஆறு பிரச்சனை வந்து, அதாவது காவேரி ஆறு ரெண்டு பாயிண்ட் அஞ்சு.
துரைமுருகனை போய் கேளுங்க.